தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், நாமெல்லாம் ஆசையுடனும் ஆர்வத்துடனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துவாவை நமது தாவூதி அரபிக் கல்லூரியின் மூத்த பேராசிரியர் எங்கள் ஆசான் மௌலானா அல்ஹாஜ் ஏ முகமது சுல்தான் ரஷாதி ஹசரத் அவர்கள் ஓதி நிறைவு செய்வார்கள்.
அல்லாஹுடைய கிருபையினால் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. உங்களுடைய துவா வாங்கிறதுக்கு தான் நாம் அங்கேருந்து வந்திருக்கோமே தவிர நாம் உங்களுக்கு துவா செய்யக்கூடிய நிலைக்கு நான் ஒரு பெரிய ஆள் அல்ல. ஒட்டுமொத்தமாக நம்ம பிள்ளைகளை ஒரே இடத்துல பார்ப்பதற்கு உங்களுடைய துவாவை நாடித்தான் வந்திருக்கிறேன். அல்லாஹ் நம் அனைவருடைய ஒன்று கூடுதலை கபூல் செய்வாயாக. எனக்கான துவா செய்யுங்க, என்னோட உடல் ஆரோக்கியத்துக்கும் துவா செய்யுங்க, எல்லாத்துக்கும் துவா செய்யுங்க. அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் இங்கு ஒன்று சேர்ந்ததை போன்று சுவனத்திலையும் ஒன்று சென்று அழலாகக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதி வ பாரிக் வ சல்லிம். ஸலாத்தன் தகூனு லக ரிதாஅ வ லிஹக்கிஹி அதாஅன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم وفقنا لما تحبه وترضى واجعل آخرتنا خيرا من الأولى. اللهم اغفر ذنوبنا وذنوب آبائنا وأمهاتنا وأزواجنا وأولادنا وأساتذتنا وتلامذنا وأقربائنا وأصدقائنا وأحبابنا وجيراننا وجميع أمة محمد صلى الله عليه وسلم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்கள், எங்களுடைய உஸ்தாத்மார்கள், மஷாயக்மார்கள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மாணவ மாணவர்கள், கூடியிருக்கக்கூடிய எங்களுடைய பாவங்கள், உலக முஸ்லீம்கள் ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. பாவமற்றவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹ் எங்களுடைய இந்த ஒன்று கூடுதலை கபூல் செய்வாயாக. இங்கே நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் கபூல் செய்து எங்களுக்கும் உம்மத்திற்கும் ஒரு வழிகாட்டியாக பிரயோஜனமுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய கைகளை வெறுங்கரமாக ஆக்கிவிடாதே அல்லாஹ். எங்களுடைய முயற்சிகளை வீணடித்து விடாதே அல்லாஹ். பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. இன்னும் இது போன்ற சமுதாயத்திற்கு பலன் தரக்கூடிய நல்ல வழிகாட்டுதலை எங்கள் மூலமாக வாங்கிக் கொள்வாயாக. எங்களுடைய உலமாக்களை கண்ணியமானவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய மதரசாவை கபூல் செய்வாயாக. உலகெங்கும் நடைபெறக்கூடிய அரபி மதரசாக்களை கபூல் செய்வாயாக. உலமாக்களை கபூல் செய்வாயாக. மாணவர்களை கபூல் செய்வாயாக. மஸ்ஜிதுகளை பாதுகாப்பாயாக. எல்லா வகையான வளர்ச்சிகளையும் தந்தல்வாயாக. எங்களுடைய அனைத்து பேருடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி வைப்பாயாக. எங்களில் நோயாளிகளுக்கு எல்லா பரிபூர்ண ஷிஃபாவை ஷிஃபாயை காமில் ஆஜிலா முஸ்தபினாவை தந்தல்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய ஒன்று கூடுதலை கலைதலை யா அல்லாஹ் நீ ரஹ்மத் செய்வாயாக. யா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய எல்லா வகையான தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. முஸ்லீம்களுக்கு கண்ணியத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ் எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ் சிறந்த ஆட்சியாளர்களை நியமிப்பாயாக. அல்லாஹ் எங்களுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து நாளை சுவனத்தில் ஒன்று சேரக்கூடிய நல்ல பாக்கியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம அர்ஹம் தலர்ருஅனா வ ஆமின் ஹௌஃபனா வ தகப்பல் அஅமாலனா وأصلح أحوالنا واجعل بطاعتك اشتغالنا وإلى الخير مآلنا وحقق بزيادة آمالنا واختم بالسعادة آجالنا واختم بالسعادة آجالنا واختم بالسعادة آجالنا. هذا ذلنا ظاهر بين يديك وحالنا لا يخفى عليك. أمرتنا فتركنا ونهيتنا فارتكبنا ولا يسعنا إلا عفوك فاغفر لنا فاغفر لنا فاغفر لنا يا خير مسؤول وأكرم مسؤول. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربيانا صغارا. صل وسلم على النبي محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله
على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم. سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لأزيدنكم. قال النبي صلى الله عليه وسلم من لم يشكر الناس ولم يشكر الله. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை கொண்டு காலை சுபு தொழுகையிலிருந்து முதல் அமர்வு ஈசால் சவாப் நிகழ்ச்சியும் அதில் தலைமை பொறுப்பேற்ற மௌலானா காஜி டாக்டர் எம் சத கிஃபாயத்துல்லா ஹசரத் தாவூதி அவர்களுக்கும், அதிலே துவா ஓதிய மௌலானா எஸ் அஸ்ரஃப் அலி தாவூதி ஹசரத் அவர்களுக்கும் தாவூதின் பெயரின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ். அடுத்ததாக இரண்டாவது அமர்வாக ஃபிக்கு ஆய்வு உரைகள் நிகழ் நிகழ்வுகள். தலைமை மௌலானா ஹாஃபில் காரி அல்ஹாஜ் எஸ் முகமது யூசுப் தாவூதி ஃபாசில் ரசாத் ஹசரத் அவர்கள், கிராத் ஓதிய தலைமை இமாம் மஸ்ஜித் ஃபரீதியா நூபல் சென்னை மௌலானா ஹாஃபில் காரி எம் எச் ஹுசேன் அஹ்மத் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த தாவூதி அரபிக் கல்லூரியின் தலைவர் Haji E K H M H A Mohammed Hasan Ali அவர்களுக்கும், தாவூதி அரபிக் கல்லூரியின் செயலாளர் ஜனாப் A A B S M Farooq Ali அவர்களுக்கும், தாவூதி அரபிக் கல்லூரியின் பொருளாளர் Haji E K M A Mohammed Ibrahim அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்திய மௌலானா ஹாஃபில் காரி எஸ் முகமது சையது அஹ்மத் தாவூத் ஹசரத் அவர்களுக்கும், நிகழ்ச்சி தொகுப்பு வழங்கிய மௌலானா ஹாஃபில் காரி ஏ சாதிக் தாவூத் ஹசரத் ஃபாசில் தேவபந்தி ஹசரத் அவர்களுக்கும், அறிமுறை அறிமுக உரை வழங்கிய மௌலானா முஃப்தி எம் முகமது ஹுசேன் தாவூதி ஃபாசில் தேவபந்தி ஹசரத் அவர்களுக்கும், ஆய்வுரை வழங்கிய மௌலானா மௌலவி முஃப்தி எம் முகமது ஹுசேன் தாவூத் ஹசரத் அவர்களுக்கும், இரண்டாவது ஆய்வுரை வழங்கிய மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி எஸ் முகமது யூசுப் தாவூத் ஹசரத் அவர்களுக்கும், மூன்றாவது ஆய்வுரை வழங்கிய மௌலானா ஹாஃபில் காரி எம் எஸ் நியாமத்துல்லா தாவூதி ஃபாசில் மலாஹிரி ஹசரத் அவர்களுக்கும் நன்றியினை தாவூதின் பேரவையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லா. மூன்றாவது அமர்வு அசர் முதல் மகரிப் வரை தலைமை மௌலானா ஹாஃபில் எம் சாவுல் ஹமீத் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், நடுவராக பணிய நடுவராக இருந்த மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி கே அப்துல் காதிர் தாவூதி ஃபாசில் தேவபந்தி ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா கருத்தர கருத்தரங்கம் கருத்துரைகள் வழங்கிய மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி முஃப்தி எஸ் நௌசாத் அலி தாவூதி ஃபாசில் தேவபந்தி ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி முஃப்தி பி முகமது பிலால் தாவூதி எம்எஸ்சி பிஎட் ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா ஹாஃபில் காரி எஸ் ஜாஃபர் சாதிக் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா ஹாஃபில் காரி முகமது ஹாஃப் ஹஃபீல் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா ஹாஃபில் காரி முஃப்தி எம் எஸ் சஃபியுல்லா கான் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும் நன்றியினை தாவூதிகளின் பேரவையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். மூன்றாவது அமராக விருந்து வழங்கும் மற்றும் தாவூதிகள் பேரவை மஸ்ஜித் பிலால் இணைந்து நடத்தும் மீலாது விழா அதில் கலந்து கொண்ட தலைமை பொறுப்பேற்ற மௌலானா அல்ஹாஜ் எம் எஸ் ஹபீபுல்லா தாவூத் ஹசரத் அவர்களுக்கும், கிராத் ஓதிய மௌலானா ஹாஃபில் காரி முகமது சுஃபியான் தாவூத் ஹசரத் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த அல் மஸ்ஜித் பிலால் தலைவர் ஹாஜி டி எஸ் முகமது இப்ராஹிம் அவர்களுக்கும், மஸ்ஜித் பிலால் செயலாளர் ஹாஜி சி எம் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், மஸ்ஜித் பிலால் தலைவர் மதுரை மாவட்ட ஜமாத்துல் சபை தலைவர் மௌலானா எஸ் எம் சதகத்துல்லா மன்பை ஹசரத் அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்திய மௌலானா கே ஏ முகமது ஹாரூன் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி தொகுப்பு வழங்கிய மௌலானா ஹாஃபில் எஸ் ஜாஃபர் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து சிறப்புரை வழங்கிய மௌலானா ஹாஃபில் காரி ஏ முகமது யஹ்யா தாவூத் ஹசரத் அவர்களுக்கும் தாவூதின் பேரவையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அதற்கு அடுத்ததாக பதினைந்து பதினஞ்சு ஆண்டுகள் ஒரே இடத்தில் பணியாற்றிய தாவூதிகளுக்கும் விருந்து வழங்கிய கௌரவித்தல் அவர்களுக்கும் தாவூதின் பேரவையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக மதுரை மாவட்ட தாவூதிகள் பேரவையின் சார்பாக நேற்று இரவிலிருந்து இன்று இரவு வரைக்கும் தாவூதிகளுக்கு சிறப்பான முறையில் உணவு ஏற்பாடு செய்து தங்குதல் ஏற்பாடு செய்து கொடுத்த மதுரை மாவட்ட தாவூதிகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. மேலும் கண்ணியம் அதே போன்று அடுத்து துவா ஓதக்கூடிய எங்கள் ஆசிரியர் பெருந்தகை மௌலானா காரி ஏ முகமது சுல்தான் ரஷாத் ஹசரத் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லா. கண்ணியமிக்க தாவூதி உலமாக்களை, இந்த மஸ்ஜிது மேல் கட்டடம் கட்டுப்பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக வேண்டி நாம் எல்லாம் தாவூதிகள் அனைவரும் மஸ்ஜிதுடைய வேலைகள் பரிபூர்ணமாக நிறைவேறுவதற்காக வேண்டி துவா செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லா, ஜஸாக்குமுல்லா ஹைரன் கசீரா. மேலும் குறிப்பாக இந்த அல் மஸ்ஜிதுல் பிலால் நமக்காக வேண்டி அனைத்து வகையிலும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த பள்ளி நிர்வாகத்தின் அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லா நன்றி என்னை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.